You can now make online payments to Department of Measurement Units, Standards and Services via GovPay.
மலையக மக்கள் 200 வருடங்காலமாக துன்பத்திலும் துயரத்திலும் வேதனையிலும் வாழ்ந்த மக்கள். இந்த நாட்டின் பொருளாதாரத்திற்கு அச்சாணியாகவும் பொருளாதாரத்தின் ஊற்றுக்கண்ணாகவும் எமது மக்கள் திகழ்ந்தார்கள். இந்த நாட்டிலே மக்களை படிக்க வைத்தார்கள். வைத்தியர்களை, பொறியியலாளர்களை, தொழில் வல்லுநர்களை உருவாக்கியது இந்த மலையக தமிழ் மக்கள். ஆனால் ஆட்சியாளர்கள் எங்களை படிக்க வைக்கவில்லை. 1948ஆம் ஆண்டு இலவச கல்வி அறிமுகப்படுத்திய போதும் மலையக மக்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டிருந்தது. எத்தனையோ பிதாக்களையும் எத்தனையோ தலைவர்களையும் நாங்கள் கண்டிருக்கிறோம். ஆனால் வாக்குக்காக எங்களை பார்த்தார்களே ஒழிய எங்களது வாழ்க்கையை எவரும் பார்க்கவில்லை. ஆனால் இந்த நாட்டில் மாத்திரமல்ல, இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம், மக்கள் நாயகன் உருவெடுத்த நாடாக இலங்கை மாறியிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மலையக மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பதாகவே நாங்கள் ஹட்டன் பிரகடனம் மூலமாக நாங்கள் மலையக மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை நாங்கள் அறிவித்திருந்தோம். அந்த வேலை திட்டத்திலே மிக முக்கியமாக மலையக மக்களுடைய காணி உரிமை, வீட்டு உரிமையை நிச்சயமாக இந்த அரசாங்கம் நிறைவேற்றும் என்ற ஒரு வாக்குறுதியை நாங்கள் வழங்கியிருந்தோம். அன்பார்ந்த மலையக சொந்தங்களே, எங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகவும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வரலாற்று திருப்பு முனையை ஏற்படுத்துவதற்காகவும் எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று எமக்கான ஒரு தலைமைத்துவத்தை கொடுத்திருக்கிறார். இவருடைய சேவை இலங்கையில் மாத்திரமல்ல, இன்று உலகமே இன்று அண்ணாந்து பார்த்துக் கொண்டிருக்கிறது. இன்று ஒரு பெரிய ஒரு சமூக மாற்றத்தை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். எனவே இதனூடாக எமது மலையக மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக நாங்கள் தீர்வுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அதே போல இந்த வீட்டு திட்டத்தை ஆரம்பிப்பதற்காக இந்திய அரசாங்கம் 10,000 வீட்டு திட்டத்தை எங்களுக்கு அறிவித்திருந்தார்கள். இந்நேரத்திலே நான் இந்திய நாட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இந்திய நாட்டு மக்களுக்கும் அதே போல் உயர்ஸ்தானிகர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் மலையக மக்கள் சார்பாக. அதே போல் உங்கள் அனைவருக்கும் தெரியும்.
ඒ අය අතර මේ කඳුකරයේ ජීවන කතාව අනුවේදනීයව ලියමින් මේ රටේ ජාතික ආර්ථිකයට පණ දෙන්න නිරන්තරයෙන් අප කැප වෙන වතුකරයට සීමා වුණු වතුකරයේ ජනතාව විදිහට අපි හඳුන්වපු ජනතාව වෙනුවෙන් නිවසක හිමිකම සැබෑවට පත් කරන මේ ඓතිහාසික කාර්යභාරයක් වෙනුවෙන් ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික ව්‍යාපෘතියෙහි ඒ නිවාසවල හිමිකම ඔබ අතට පත් කිරීමේ කාර්යභාරය සඳහායි ගරු ජනාධිපතිතුමන් දැන් මේ අභිමානවත් උත්සවයට සම්ප්‍රාප්ත වන්නේ.
அருமை யுகத்தை மாற்றி அருமை யுகமாக மாற்றி தந்திருக்கும் எனது அன்புக்குரிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை வரவேற்ற வண்ணமாக எனது உரையை நான் தொடங்குகின்றேன். உண்மையில் தோட்டத்திலே பிறந்து அந்த சமூகத்திலே இருந்து வந்தவனின் அடிப்படையிலே இந்த வரலாற்று முக்கியத்துவம் மாற்றம் எமது மலையக மக்களுக்கு மிகப்பெரிய கொடையாக அமைந்திருக்கிறது. நாங்கள் கூறியது போல மலையக மக்களுக்கு இந்த இந்திய அரசாங்கம் வழங்கிய 10,000 வீட்டு திட்டங்களோடு அந்த மக்களுக்கு நிச்சயம் காணி உரிமையை தேசிய மக்கள் சக்தி வழங்கும் என்பதை நான் மக்களுக்கு அன்பாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அன்பார்ந்த மக்களே, அதே போல எமது ஜனாதிபதி கூறியது போலவும் தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வையும் நாங்கள் பெற்றுத் தருவோம் என்ற செய்தியை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே இன்று மலையகத்திலே எங்களை பார்த்து விமர்சனம் செய்பவர்கள் நற்காரியங்கள் தயவு செய்து நீங்கள் மக்களுக்கு இழைத்த துரோகம் போதும். இனியும் நீங்கள் எங்கள் மக்கள் அபிவிருத்தியிலே செல்லுகின்ற இந்த சிறப்பான சந்தர்ப்பத்தை குழப்ப வேண்டாம் என்று நேரத்தில் நான் கோரிக்கை விடுக்கிறேன்.